இந்தியான்னு சொல்கிறோம்லங்க, அது எப்பவுமே தமிழ்நாட்டை ஒரு தலைவலியாகவே தான் பார்த்துட்ருக்கு. அது ஏன் தெரியுமா? இந்தியாங்கிறது என்ன சொல்லுதோ அது இந்திய மக்களுக்கு எதிரானது. ஸோ அதிலிருந்து மக்களை காப்பாத்துறது தான் தமிழ்நாட்டோட வேலை. சரி, இது தமிழ்நாடு சின்ன பிட்டு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் இந்தியான்னு சொல்றது நினச்சிட்டு இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டோட வளர்ச்சியும் எழுச்சியும் மற்ற மாநில மக்கள் எங்களுக்கும் வேணும் அது அப்படின்னு கேட்கறதுனால இந்தியாவை தமிழ்நாடு மாதிரி மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வராது. இந்திய தமிழ்நாட்டை இந்தியாவாக மாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் தான் கடந்த ஐம்பது வருஷமாக இவங்களுக்கு இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட புரோக்கருங்க, தமிழ்நாட்டில் இருக்க புரோக்கருங்க தன்னோட சுயலாபத்துக்காக இந்த அசைன்மெண்ட்டை நான் எடுத்து கிழிக்கிறேன் அப்படின்னு டெல்லிக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வருவாங்க. அப்படி இங்கிருந்து முத முதல்ல போன புரோக்கர் பேர் என்ன தெரியுமா? சொன்னா நம்ப மாட்டீங்க, ராமசாமி. நம்ம தந்தை பெரியார் பேர்ல இருக்கிற அதே சோ கால்டு ராமசாமி அவர் தான் ஃபர்ஸ்ட் புரோக்கர். அந்த புரோக்கர் என்ன பண்றாரு, தன்னை ஒரு அறிவாளியா காமிச்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு பத்திரிக்கை ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதுதான் துக்ளக் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை. அந்த புரோக்கர் என்ன பண்ணுவாரு, அந்த பத்திரிக்கை விற்கிதோ இல்லையோ, ஆனா வருஷம் வருஷம் ஆண்டு விழா மட்டும் தவறாம கொண்டாடுவாரு. அந்த புரோக்கரு வாங்கின அசைன்மெண்ட்டுக்கு வஞ்சம் வஞ்சகம் இல்லாமல் பண்ண ஒரே வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற தந்தை பெரியாரை பற்றினா அவதூறுகளாக எழுதி வச்சது. தந்தை பெரியார் என்ன எழுதியிருக்காரோ அதை அப்படியே எடுத்து வச்சுக்க வேண்டியது. பட்டக்குன்னு சென்டரில் மட்டும் ஒரு ரெண்டு லைனை தூக்கிக்க வேண்டியது. இதை பெரியார் இந்த தேதியில் சொன்னார், இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு கேட்காத, பின்னாடி என்ன சொன்னாரு கேட்காத, இதை ஏன் சொன்னாரு யோசிக்காத, அப்படியெல்லாம் பண்ணேன்னா ஏன் பேரு கெட்டு போயிடும். இந்த புரோக்கர் இந்த வேலையை ஆரம்பிச்சு வச்சு அதுக்கான பேமெண்ட்டையும் வாங்கிக்கிச்சு. அடுத்து வந்த புரோக்கர் அந்த வேலையை கச்சிதமா நடத்திட்டு போயிட்டு இருந்தாங்க. அதாவது பெரிய புரோக்கர் சின்ன புரோக்கரை ஆத்தா ஆடு வளர்த்தா கோடி கோழி வளர்த்தா, அவரு குருமூர்த்திய வளர்த்தாரு. குருமூர்த்தி அந்த வேலையை நான் மட்டும்தான் செய்யணும்னு ஒத்த காலில் நின்று செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த குருமூர்த்தியும் ஆடு வளர்க்கல, மாடு வளர்க்கல, கோழி வளர்க்கல, ரங்கராஜன்னு ஒன்று வளர்த்துச்சு. மொத புரோக்கர் போய் சேர்ந்ததுனால ரெண்டாவது புரோக்கருக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ரெண்டாவது புரோக்கர் எப்ப போவாருன்னு தெரியாத இந்த மூணாவது புரோக்கரு உடனடியா நானும் லைவுக்கு வரேன் அப்படின்னு வந்துருச்சு. அப்படி வந்த புரோக்கர் தான் தான் கொண்டாடின ஆண்டு விழா ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதில் தான் இந்த சில்லற பையன் சீமான் போய் வாமிட் எடுத்துட்டு வந்திருக்கான். அவங்க என்னத்த அப்படி வாந்தி எடுத்தா அப்படின்னு நீங்களே கேட்டீங்கன்னா காரி துப்பிடுவீங்க. இந்த சீமான் யாரு அப்படிங்கிறத நம்ம இத்தனை நாள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதுவும் மனோஜ் தோழர் அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தார். நம்ம செந்தில் வேலு ஒரு வீடியோவே போட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. சரி, நாங்கெல்லாம் என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்குறீங்களா? சில்லற பையன் சீமானே சொல்லுவான், என்னன்னு கேட்டுருங்க. எப்பா அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொஞ்சம் ஒப்பிச்சுட்டு போப்பா.
நான் பெரியாரை எதிர்க்கிறது யாரும் சொல்லி கொடுத்து எதிர்க்கிறேன்னு நினைக்கிறாங்க.
நான் படம் பார்த்து கதை சொல்லல, படிச்சு தான் பேசுறேன்.
இந்த சில்லற பையன் மற்றவங்க கிட்ட சில்லறையை வாங்கிட்டு பேசுனதே கிடையாதான். இவனா படிப்பானாமா, சொந்த முயற்சியில இவனா உட்காந்து படிப்பானாமா. இந்த ப அதுவும் இந்த படம் பார்த்துட்டு கதை சொல்ற வேலையே இவனுக்கு தெரியாதுங்க. இவன் பிறக்கும் போதே மூளையை வெளியே வச்சுட்டு பிறந்தவன். அப்பேற்பட்ட புத்திசாலி இவனா படிச்சானா. இதுல நம்ம எல்லாரும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் படிச்சு முடிச்ச அடுத்த நிமிஷம் எல்லா தம்பிகளும் படிச்சிடுறாங்க. அது எப்படிடா அவன் சொல்றது அப்படியே பிடுங்கி வாந்தி எடுக்கிறீங்க? சரி, தம்பிங்க வாந்தி எடுக்கிறது கூட விட்டுடலாம். இந்த சில்லற பையன் எங்க தின்னா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அத அந்த கூட்டத்திலேயே அவன் உடைச்சிட்டான். ஒரு அம்பி எந்திரிச்சு நின்று தன்னை சீமான் தம்பியாவே நினைச்சுக்கிட்டு, பாண்டே நான் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னு எந்திரிச்சு நின்று, தம்பி நீ கேள்வி நினைச்சு ஒரு பதில் சொன்னல, அதை கொஞ்சம் கூவு, அதுக்கு பாண்டே இன்னொரு பதில சொல்லுவாரு.
பெரியாரை பற்றி பிஜேபி எவ்வளவு காலம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தலைவர் சீமான் அவர்கள் பேசும்போது தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ரீச் ஆகுது. இதே கருத்துக்களை அண்ணன் எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் பேசும்போது ரீச் ஆகுறதுக்கு காரணம் தமிழக பிஜேபியில அவர் சொல்வன்மை வாங்கி இருக்கிற தலைவர்கள் இல்லையா, இல்ல அண்ணாமலை அவர்கள் டேட்டா சொல்லக்கூடிய ஆட்கள் அதிகமாக தேவைப்படுமா, என்ன காரணம்? பிஜேபி சொல்றது போய் சேர மாட்டேங்குது.
ஆனா சாணக்கியா என்ன சொல்லிப்பாங்க, இது கேள்வி பதில் அப்படின்னு. இது கேள்வி பதில் இல்லை தம்பி, பதிலுக்கு பதிலும் கூட கிடையாது, பதில் பதில் அவ்வளவுதான். இப்போ அவங்க பேசுறத சந்தோஷமா கேளுங்கோ.
ரெண்டு பேரை நீங்களே சொல்லிட்டீங்க பிஜேபியில இருந்து, திரு H Raja and Annamalai. So அவங்கள நீங்களே அடையாளம் பாக்குறீங்க. திரு அண்ணாமலை இப்பதான் வந்திருக்கிறாரு, ரொம்ப அக்ரெசிவா பண்றாரு. திரு ஹெச் ராஜா வந்து இன்னைக்கு திரு சீமான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் ரொம்ப முன்னாடியே சொன்னவர். அவர் அவர் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பது பெரிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காமல் போனதற்கான காரணம் அவருடைய ஜாதி என்று நான் நினைக்கிறேன்.
அவ்வளவுதாங்க. ஹெச் ராஜா என்ன பேசுறாரோ அதைத்தான் சீமானும் பேசுறாரு. ஹெச் ராஜா இது எங்க மறுவாசிப்பு பண்ணாரு தெரியுமா? தப்பு தப்பா பேசாத. ஹெச் ராஜா எங்க முத வாசிப்பு பண்ணாரு தெரியுமா? நம்ம ராமசாமி சொன்னதா சோ ராமசாமி எழுதுனத வாந்தி எடுத்தவர் தான் ஹெச் ராஜா. மொத்தத்தில் எல்லாத்துக்கும் ஸ்கிரிப்டு ஒரு இடத்துல இருந்து தான் வரும். அதை எடுத்துட்டு அவன் வசதிக்கு தகுந்த மாதிரி அவன் வாய்க்கு தகுந்த மாதிரி அகலமாவோ நீளமாவோ இல்லை சத்தமாவோ மெதுவாவோ சொல்லிக்கலாம். அவ்வளவுதாங்க. இதுதான் இந்த சீமான் பாண்டே உறவு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொள்கை வேறு வேறு வேறாவே இருக்குமாமா. எப்படிங்க வேற வேற கொள்கை இருக்கிறவங்க மனிதத்தன்மைக்காகவா ஒன்று சேர்ந்துருக்கீங்க? இல்லை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மானுட உயிருக்காக ஏதாவது பேசியிருக்கீங்க? மிஸ்டர் ரங்கராஜ் என்ன சொல்லுவாரு, சாதி எசென்சியல் வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த சில்ற பையன் குடிப்பெருமை குடிப்பெருமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மனித குலத்தோட வளர்ச்சிக்கு வேண்டி பேசுகிறவங்க. இவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு கொள்கை இருக்கவங்க தான். ஆனால் பணம் மட்டும் ஒரே இடத்துல இருந்தா வரும். அது எங்கேருந்து வருதோ அந்த பணத்துக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் பக்காவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் உள்ளபடியே ஆச்சரியம் என்னன்னா, நம்ம தம்ப்நெயிலில் போட்ட மாதிரி ஆச்சரியப்படுறக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. துக்ளக் துப்பிய எச்சை தான் சாணக்கியாவின் சீப் கெஸ்ட் சீமான். அந்த சில்லற பையனை சீப் கெஸ்டா போடும்போதே குருமூர்த்தி சந்தோஷப்பட்டிருப்பாரு. இவன் யாரு தெரியுமா? நான் துப்புன எச்சடா. அவ்வளவுதாங்க. இந்த யூடியூபினுடைய ஓனருக்கும் இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆசிரியருக்கும் நடக்கிற தொழில் போட்டி தான் இந்த ஆண்டு விழா. இந்த ஓட்ட பந்தயத்துல ரெண்டு பேத்துல யாரு முன்னாடி போறாங்களோ அவங்களுக்கு தான் பணம் ஜாஸ்தி. குருவா குருவை மிஞ்சிய சிஷ்யனா, அதுதான் இங்க இருக்கிற கேள்வி. ஆனா குருக்கு எப்பவுமே சீஃப் கெஸ்ட் எல்லாம் பெரிய பெரிய இடத்துல இருந்தா வருவாங்க. பாவம் ரங்கராஜ் சில்லற பையன் தான் சீப்பு கெஸ்டா சிக்கியிருக்கான். ஆனா இதை கூட சில்லற பையனே ஒத்துக்கிட்டு அதை பேசுனது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். நானும் நானும் தம்பியும் தலைமைக்கு ஒரு லேப் ரேட்டர் தான். ஆனா தம்பிக்கு நானு ஒரு லேப் ரேட்டு. நானும் தம்பியும் ஒரே மாமியார் வயிற்றுல பிறந்த மருமகனுங்க. நாங்க ஒட்டி பிறந்த மருமகனுங்க. நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு க்ளோஸ் கனெக்ஷன்ல இருக்கோங்க. We both are brother in laws. அவ்வளவு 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 நெருக்கம் எங்க ரெண்டு பேத்துக்கும். தம்பியோட திறமையை பத்தி நான் தம்பி திரும்பி நிற்கும் போது முதுகுல சொரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். தம்பி அதே மாதிரி தான் என் முதுகுலையும் சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாரு. இப்படி மாத்தி மாத்தி சொரிஞ்சு விடுறதுல நாங்க ஒரு லேபரேட்டர் தான். ஆனா எங்க ரெண்டு பேர்த்தோட கொள்கை அப்படிங்கிறது இந்த மானுடர்கள் தலை உயர்த்துவதற்கு அல்ல. தம்பி ரெண்டு கார் வாங்கினார்னா நானும் ரெண்டு காரு, தம்பி ஒரு வீடு வாங்கிட்டார்னா நமக்கும் ஒரு வீடு. அந்த அளவுக்கு நாங்க போட்டி போட்டு விசுவாசமா இருக்கிற ஆட்கள் நாங்க ரெண்டு பேர். அப்புறம் தம்பி இன்னும் மேல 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 வரணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி தான் நான் வந்தே ஆகணும்னு தம்பி ஒத்த காலில் நிற்கிறாரு. இப்ப நான் தம்பிங்க கிட்ட பேசணும். ஐயோ உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இல்லடா, சீமானோட தம்பிங்கன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்களா அந்த தம்பிங்க கிட்ட பேசணும். ஹலோ தற்குறி பிரதர்ஸ் வணக்கம். உங்க நொன்னு சில்லற பையன் சீமான் ஒரு பிஜேபி உடைய ஒஃபிஷியல் மீட்டிங்ல போய் ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு வந்திருக்கிறான். நீங்களாம் கண்டிப்பா அதை லைவ்லயே கேட்டிருப்பீங்க. நாங்க மித்த வேலை இருந்ததுனால அதை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அங்க இருந்த மொத்த கூட்டத்தையும் பாத்தீங்களா, மொத்தமும் சங்கிக. அங்க இருக்கிறதுல ஒருத்தங்களாச்சும் இந்த தமிழ்நாட்டு மக்களை பத்தியோ அவங்களோட பிரச்சனைகளை பத்தியோ அவங்களோட முன்னேற்றத்துக்காகவோ இல்லை நீங்க சொல்ற அந்த மண் வளம், மலை வளம், நீர் வளம், நில வளத்தை பத்தி யோசிச்சு பேசுவாங்க நினைக்கிறீங்க? உங்க முப்பாட்டர்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர்த்த சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல, யார் உங்க வாவுசியிலிருந்து இன்னைக்கு இருக்க ஜீவானந்தம் வரைக்கும் இவங்க யாரையுமே பிடிக்காத கூட்டம் தான் அந்த மொத்த கூட்டமும். அந்த மொத்த கூட்டத்துக்கு பிடிச்ச ஒரே ஆளு உங்க லிஸ்ட்ல இருக்கிற பாரதி மட்டும்தான். இப்பவாவது கொஞ்சம் தெளிஞ்சு புரிஞ்சுக்கங்கப்பா, சீமான் என்பவன் ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலி, அவனே ஒரு தற்குறி கைக்கூலி, அவனுக்கு தற்குறியா இருக்கீங்களே அப்படின்னு நினைச்சாதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. இனியாவது புரிஞ்சு தெளிஞ்சு நடந்துக்குவீங்கன்னு உங்களை எப்படி நம்புறதுன்னு தெரியல. நீங்களா ப்ரூவ் பண்ணா நம்புறோம். எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு கேக்குறீங்களா? இப்போ விஜயலட்சுமி கிட்ட சமரசம் பேசி சில பல கோடிகளை செட்டில் பண்ணுவார்ல, அப்போ உங்களுக்கு தெரியும்ல, இத்தனை பணமும் உங்களோட உழைப்புல வந்த பணம், அது எல்லாத்தையுமே அவனோட ஒழுக்க கேட்டுக்காக செலவு பண்றான்னு. கட்சியோட பணத்தை எடுத்து கட்சியோட முன்னேற்றத்துக்காகவே செலவு பண்ணாத ஒரு கசுமாலந்தா சீமான் அப்படின்னு எடுத்துக்கோங்க. கோவமா சொன்ன மாதிரி இருந்துச்சுல்ல உங்களுக்கு? நம்ம புன்னகையோட தான் சொல்லுவோம். ஏன்னா புன்னகையோட சொன்னாதான் உங்களுக்கு புரியும். நீங்களும் அப்பதான் புன்னகையோட இருப்பீங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.